கந்தன் திரு நீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். சுந்தரவேல் அபிஷேக சுத்த திரு நீரணிந்தால் வந்தமர்ந்த மூத்தவளும் வழி பார்த்து போய்விடுவாள். எவ்வளவு உண்மையான வரிகள் பாருங்கங்க. சுந்தரவேலுக்கு அபிஷேகம் செய்த அந்த திருநீரை யார் ஒருத்தவங்க அணிந்து கொள்கிறார்களோ அவர்கள் வீட்டில் ஸ்ரீதேவிக்கு மூத்தவளான மூதேவி எந்த வழியாக வந்தாலோ அந்த வழியே பார்த்து ஓடிவிடுவாளாம். அந்த நேரம் பார்த்திருந்த அன்னை செல்வம் ஓடி வருமா. மூதேவி அந்த சைடு போனதும் ஸ்ரீதேவி இதுதான் நமக்கு நேரம் அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளார வந்துடுவாங்களாம். இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகனுடைய அபிஷேகம் செய்த திருநீரு நம் நம்ம வந்து தினம்தோறும் இட்டுக்கொள்ளும் பொழுது இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள். செவ்வாய்க்கிழமையில இந்த நாள் வந்திருக்கும் பொழுது நம்முடைய மிக மிக அபிமான நமக்கு அனைவருக்கும் பிடித்த கடவுளான முருக கடவுளை வழிபட நம்ம யாருமே மறந்துடக் கூடாது. அதனாலதான் நானுமே ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சியோடு, ரொம்ப நேர்மறை எண்ணத்தோடு இந்த பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஸோ இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் நம்முடைய நீண்ட நாள் கஷ்டத்தை நிச்சயமாக தீர்க்க போகுது. ஏன்னா முருக கடவுளை வேண்டி அவருக்கு உரிய திருநீரை வைத்து இந்த ஒரு வழிபாடை நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். அதனால யாருமே தவற விடாதீங்க. எல்லாருமே பதிவை முழுவதுமாக பாருங்க. எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல முருகா போற்றி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இன்று இந்த வழிபாட்டை இரவு ஒன்பது மணிலிருந்து ஒன்பது ஐம்பத்தொம்போது மணி வரை இருக்கக்கூடிய அந்த ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களில் நீங்க செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் செய்யுங்க. தீட்டு காலங்களில் இருப்பவர்களோ அல்லது அசைவம் சாப்பிட்டவர்களோ இதை நீங்க செய்ய வேண்டாம். இன்கேஸ் இதை நம்ம செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க அடுத்த செவ்வாய்க்கிழமை கூட நீங்க செய்யலாம். ஏன்னா இது வந்து முருகனை வேண்டி நாம் செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த திருநீரை வைத்து நாம் செய்ய வேண்டிய வழிபாடு. அதனால சுத்தபத்தமாக இருப்பவர்கள் முருகனுக்கு உரிய எந்த நாளிலும், செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், அந்த மாதிரி எந்த நாளிலும் நாம் இதை தாராளமாக செய்யலாம். இங்க நான் வந்து யூடியூப்காக ஒரு கிளாத் போட்டு அதுக்கு மேலே போட்டிருக்கிறேன். நீங்க உங்களுடைய பூஜை அறையில தரையில போடலாம், அல்லது ஒரு மனை இருந்துச்சுன்னா மனை போட்டு மனையை நல்லா தொடச்சிட்டு நீங்க இந்த மாதிரி ஒரு ஷட்கோணம் வரைஞ்சிக்கிட்டு ஓம் ரீங் ரீங் சரஹண பவ அப்படிங்கிற இந்த ஷடாட்சர மந்திரத்தை எழுதிடுங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இதை மாதிரி கோலம் வரைஞ்சிட்டு இதற்கு மேலே ஒரு தட்டுல, அதாவது பித்தளையோ செம்போ வெள்ளியோ, அல்லது என்கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு மண் தட்டோ எது வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு என்கிட்ட ஒரு பெரிய அகல் மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்லைங்க என்கிட்ட அதெல்லாம் இல்லைங்க, பேப்பர் பிளேட்டு தாங்க இருக்குது, இந்த அலுமினியம் ஃபாயில் மாதிரி இருக்கும்ல அந்த பேப்பர் பிளேட் இருக்குது, அதில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தாதீங்க. இதில் கொஞ்சமாக விபூதி நீங்கள் எடுத்துக்கோங்க, திருநீர் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்கிறதே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? புதுசாக வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய திருநீரையே நம்ம வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரங்களை உருவேற்றிய சக்தி வாய்ந்த ஒரு மருந்தாக நம்ம மாற்ற போகிறோம். ஆக்சுவலாக திருநீர் அப்படிங்கிறது மருந்து தான், அது ஒரு அருமருந்து. நம்முடைய உடல் பிணிகளையும் மனப்பிணிகளையும் போக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மருந்து. ஸோ இதை நம்ம வச்சுட்டு இதற்கு மேலே வந்து ஒரு பிரியாணி இலையில இப்போ நம்ம இந்த கோலம் வரைஞ்சோம் இல்லையா, அதே கோலத்தை இங்க சிகப்பு நிற பேனாவால நீங்க வரைங்க. உங்களுக்கு வந்து இது லைட்டா தெரியும். இது வந்து சிகப்பு நிற பேனாவால ஓம் போட்டு இந்த ஷார் போட்டு ஓம் ரீங் போட்டு சரஹண பவ அப்படிங்கிறத நான் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற இந்த எண்ணையும் நான் எழுதியிருக்கிறேன். பிரியாணி இலை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்குது, கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி இருக்குது, இல்லை பாதி தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏன்னா கடைகள்லேயே இப்போ முழு இலை கிடைக்கிறது கிடையாது. இப்படி கொஞ்சம் டேமேஜ் ஆனது தான் அவங்க தராங்க. நம்ம ஒரு பாக்கெட் வாங்கினா அது அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம இதை எழுதி எழுதிட்டு உங்களுடைய கைகளில் இதை நீங்கள் வச்சுக்கோங்க. கைகளில் வச்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, என்னெல்லாம் அது தீரணும்னு நினைக்கிறீங்களோ, ஒன்றல்ல ரெண்டல்ல எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடியணும், நல்ல ஒரு குடும்ப முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கலாம். அதாவது ஒரு குடும்பத்திற்கு ஒருத்தவங்க இதை செஞ்சா போதும். குடும்ப தலைவனோ அல்லது குடும்ப தலைவியோ இல்லை வளர்ந்த பிள்ளைகள், வேலைக்கு போற பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க கூட செய்யலாம். பெற்றோர்கள் செய்ய முடியாவிட்டால் அவங்க செய்யலாம். ஆனா செய்யக்கூடியவர்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். நீங்க காலையில குளிச்சிருந்தா கூட அந்த ஒன்பது மணிக்கு செய்யும் பொழுது முகம் கை கால்லாம் அலம்பிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா நீங்க உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது உங்க ஹால்லையோ கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து செய்யலாம். தரையில அமர்ந்தீங்கன்னா தரை விரிப்பு போட்டுக்கோங்க. தரையில அமர முடியாதவர்கள் நீங்க சேர்லேயே அமர்ந்து உங்களுக்கு முன்பு ஒரு டேபிள்ல இதை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை நீங்க தாராளமாக செய்யலாம். ஸோ இது மட்டும்தான். இதை வந்து உங்களுடைய வலது கையில நீங்க வச்சு மூடிக்கணும். மூடிக்கிட்டு என் கண்களை மூடி மனதார ஆத்மார்த்தமாக மனமுருகி என்னெல்லாம் நடக்கணுமோ அப்பன் முருகனை நீங்க வந்து கேளுங்க, உரிமையோட கேளுங்க. அவரிடம் கோபித்து கொள்ளாதீர்கள். நான் இவ்வளோ நாள் உனக்கு பண்றேன், அவ்வளோ நாள் உனக்கு நான் பண்றேன், எனக்கு எனக்கு முன்னாடி நிறைய பேருக்கு நீ எல்லாம் கொடுத்துருக்குற அப்படின்னு கேட்காதீங்க. கேள்விகளை கேட்காதீங்க. ஒரு துளி கூட சந்தேகப்படாதீர்கள். எனக்கு வந்து நீ எதுவுமே செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நம்மளை விட நம்மை படைத்த முருகனுக்கு எல்லாமே தெரியும். எந்த நேரத்துல நமக்கு இது என்ன கொடுத்தா அது வந்து நமக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறது முருகனுக்கு தெரியும். அதனால தர வேண்டிய நேரத்தில் தர வேண்டியதை கண்டிப்பாக தாமதமின்றி சரியான நேரத்தில் நமக்கு தந்து நம்மை காப்பார். அதனால குழந்தைகள் படிப்பா அல்லது அவர்களுடைய திருமணமா, குழந்தை பேரா, வேலை வாய்ப்பா அல்லது பொருளாதார முன்னேற்றமா, வெளிநாட்டுக்கு போகணுமா, என்ன இருக்குதோ, இல்ல கணவன் மனைவிக்குள்ளார நல்லுறவு இல்லை, கணவர் தீய பழக்கங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அல்லது ஒழுக்கம் சரியில்லை, வேறொரு பெண்ணுடன் தொடர்புல இருக்கிறாரு, பசங்களுடைய ஒழுக்கம் சரியில்லை, தகாத நண்பர்களுடன் சேர்ந்து சொல் பேச்சு கேட்கறது கிடையாது, அதாவது ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறாங்க அப்படின்னா என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்க குறை எத்தனை வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த இலையை இந்த திருநீர் மேல வையுங்க. ஸோ இது வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கீழேயும் ஷடாக்ஷரம், திருநீருக்கு மேலையும் ஷடாக்ஷர கோலம், சரவணபவ. நம்முடைய அத்தனை வேண்டுதல்களையும் இதுல நம்ம வந்து இப்ப வச்சிட்டோம். இன்று இரவு முழுவதும் அந்த ஒன்பது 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 அப்படிங்கிறது எதை நமக்கு குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலம் எல்லாமே முடிஞ்சு போச்சு, அப்படி இப்படின்லாம் நினைச்சு குழப்பப்படாதீங்க, எல்லாத்தையும் தூக்கி வீசுங்க. புது மனிதராய் நம்ம பிறந்திருக்கிறோம், புது முயற்சிகளை எடுக்க போகிறோம், ஒரு புது வாழ்க்கைக்குள் நாம் போக போகிறோம் அப்படிங்கிறதை நமக்கு உணர்த்துவதுதான் இந்த நாளோட அர்த்தம். அந்த நாள்ல முருகனை வேண்டி இந்த ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை நாம் செய்யும் பொழுது கை மேல் பலன் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயம். ஸோ மறுநாள் நம்ம என்ன பண்ணலாம், இந்த விபூதியையும் இந்த பிரியாணி இலையையும் ஒரு பாக்ஸ் மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வேணா கண்ணாடியோ அல்லது பிளாஸ்டிக்கோ, இதை மாதிரி நம்ம ஸ்வீட் பாக்ஸ் நம்ம வீட்டில் இருக்கும், இல்லை வெள்ளை கலர் பாக்ஸ்லாம் இருக்கும்ல, அதை மாதிரி எடுத்துக்கோங்க. கருப்பு கலர்லாம் இருந்தால் பரவாயில்ல, கருப்போ வெள்ளையோ சிகப்போ ஏதோ ஒரு டப்பா, டப்பா முக்கியம் கிடையாது, அது உள்ளார வைக்கக்கூடிய பொருள் தான் முக்கியம். அல்லது நான் விபூதி மடல்லே இதை நான் போட்டு வச்சுக்கலாமா அப்படின்னா போட்டு வச்சுக்கலாம். தினம்தோறும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர் வெளியில் போகும்பொழுது அல்லது குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த திருநீரை நெற்றியிலோ அல்லது கழுத்துல சின்னதா ஒரு துளி எடுத்து தடவுங்க. இந்த பிரியாணி இலைய ஒவ்வொரு முறையும் பாருங்க. ஒவ்வொரு முறை ஒவ்வொருத்தர் பார்க்கும்பொழுது என்னுடைய விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னு முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த பிரியாணி இலை எவ்வளவு நாள் நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னா, நீங்க வைத்த விருப்பங்கள் ஏதாவது ஒண்ணு நிறைவேறினாலும் அன்றைய தினம் இதை நீங்க எரிச்சு நம்ம வந்து காற்றுலேயோ அல்லது கிச்சன் வாஷ் பேசின்லேயோ அந்த சாம்பலை போட்டுடலாம். திரும்ப ஒரு செவ்வாயோ சஷ்டியோ அல்லது கிருத்திகையோ இதே போலவே செய்து நீங்கள் இந்த திருநீரோ அல்லது திருநீர் தீர்ந்து விட்டால் புது திருநீர்லையோ வச்சு நம்ம திரும்ப இதை தொடர்ந்து செய்யலாம். இவ்வளோதாங்க நீங்கள் இன்னைக்கு செய்யணும். யாருக்கெல்லாம் இதை பார்க்கும் பொழுதே நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்கள் செய்து பயனடைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை தினமும் ஃபாலோ பண்ணுங்க. நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்காக தினம்தோறும் வந்துகிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.